ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். sukra peyarchi palangal. இந்த sukra peyarchi palangal அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். அது எதுக்காக sukra peyarchi palangal அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க நிறைய பேர் ஃபோன் பண்ணி. ஏன்னா அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடந்துட்டுருக்கு. அதாவது ஒரு ஜாதகத்தில் சனி கெடுதல் பண்ணுவார், குரு நல்லது பண்ணுவார், செவ்வாய் நல்லதும் பண்ணுவார், கெடுதலும் பண்ணுவார், புதன் வருமானத்தையும் வியாபாரத்தையும் மேம்படுத்துவார். இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் இருக்குது. அறிவார்த்தமான விஷயங்களை புதன் கொடுப்பார். சந்திரன் மனசு சார்ந்தவர், சுக்கிரன் களத்திரக்காரகன், சூரியன் பித்ருகாரகன். நவ கிரகங்களில் 8 கிரகங்கள் இன்க்ளூடிங் ராகு கேது கெடுபலன்களை கொடுத்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை யார் கொடுப்பான்னா குரு பகவானோ செவ்வாயோ தரமாட்டாங்க. முக்கியமான ஒரு கிரகம் சுக்கிரன். சுக்கிரன் வந்து நல்ல இடத்துல இருந்துட்டாருன்னா உங்களுக்கு நற்பலன்கள் அதிகரிக்கக்கூடிய, அதாவது 90% உங்களுக்கு நற்பலன்களை நீங்களாக கிரியேட் பண்ணிக்க முடியும். அந்த தைரியத்தையும் அந்த ஆற்றலையும் கொடுக்கக்கூடிய பகவான் யாருன்னு கேட்டால் சுக்கிர பகவான் தான். ஏன் சுக்கிரனுக்கு இவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னா, திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, பெரிய பெரிய மகான்கள்லாம் சொல்லியிருக்காங்க, உனது நட்பு முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உன்னோட நண்பனை சொல், உனது கேரக்டரை சொல்கிறேன்ட்டு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்களுக்கு வந்து அந்த சுக்கிரன் தான் காரகத்துவம். அதாவது களத்திர காரகன்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் நல்லா அமைஞ்சிட்டாருன்னா திருமண வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். நல்ல நண்பர்கள், சுற்றி இருக்கக்கூடிய அந்த நபர்கள் வந்து நல்லவர்களாக இருப்பார்கள். உங்களுக்கு ஏமாற்று பேர் வழியாக இருக்க மாட்டீங்க. அதாவது உங்களை வந்து எல்லாரும் பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் அந்த சுக்கிரன் கொடுப்பாரு. நல்ல வாழ்க்கை துணை அமைஞ்சிட்டா அவனை விட அதிர்ஷ்டசாலி யாரும் கிடையாது. அப்பேற்பட்ட சுக்கிரனுடைய பெயர்ச்சி இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதம் எப்பொழுது sukra peyarchi? ஆகஸ்ட் 24 2024, 2024வது வருடம் ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி அன்னைக்கு sukra peyarchi நடக்கிறது. sukra peyarchi எங்கேருந்து நடக்கிறது அப்படின்னு கேட்டால், sukra peyarchi வந்து இப்போ வந்து சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறார். தன்னுடைய நீச்சஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். பொதுவாக ஒரு கிரகம் நீச்சஸ்தானத்துக்கு போனால் கெடுபலன்களை தர வேண்டும். ஆனால் இந்த இடத்துல குருவின் பார்வை அந்த கன்னி ராசிக்கு இருக்கிறதுனால அந்த இடத்துல சுக்கிரன் நீச்ச பங்க பலனை அடைகின்ற காரணத்தினால உங்களுக்கு நல்ல நண்பர்கள் மூலமாக அறிவுரைகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவார்.
எந்த ராசிக்கு சார்னு கேட்டிங்கன்னா 12 ராசிக்கும் ஒரு விதத்தில் ஏதோ ஒரு விதத்தில் நல்லது நடக்கும். ஒரு சிலர் ஒரு 2 ராசியை தவிர அது என்ன ராசிங்கிறது அப்போதைக்கு பார்த்துக்கலாம். எத்தனை நாளைக்கு அங்கே இருப்பார்னா கிட்டத்தட்ட 25 நாட்கள். அதாவது ஆகஸ்ட் 24ஆம் தேதி ஆரம்பித்து செப்டம்பர் 18ஆம் தேதி வரை கன்னி ராசியில் நீச்ச பங்க பலனை தருகின்ற வகையில் சுக்கிரன் இருக்கிறதுனால ஆல்மோஸ்ட் 90% எல்லாருக்குமே நல்லது தான் நடக்க போகிறது. அப்படிப்பட்ட நல்ல பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் பலருக்கு நற்பலன்களை ஏற்படுத்துவார். ஆரோக்கியத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வை தரக்கூடிய வகையில் இருக்கு. எதிர்பாலின பெண்கள் ஆண்களால் ஏற்பட்ட அவச்சொல்லிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துவார். அப்பேற்பட்ட நல்ல பலன்கள் தரக்கூடிய சுக்கிரனின் பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்க போறதுன்னு இப்பொழுது பார்க்க போகிறோம். dhanusu rasi. அன்பார்ந்த dhanusu rasi நண்பர்களை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானாதிபதி 11 6 சுக்கிரன் நீச்ச பங்க பலனை அடைகிறார். இதனால உங்களுக்கு உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக சில முயற்சிகள் எடுப்பீர்கள். கடன் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படும். குரு 6ஆம் இடத்துல இருந்தார்னா கடன் சார்ந்த விஷயங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அந்த 6ஆம் வீட்டு அதிபதி நீச்ச பங்கமாகி இருக்கிறதுனால கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உங்க கௌரவம், லாபஸ்தானாதிபதி சுக்கிரன் நீச்ச பங்கமாகி இருக்கிறதுனால உங்களுடைய கௌரவம் பாதிக்கப்படாமல் இருக்கும். அதே சமயம் மூத்த சகோதரர்கள் உங்களுக்கு உறுதுணையாக செயல்பட்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு உறுதுணையாக நிற்பார்கள். இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். ஆரோக்கிய விஷயத்துல மருத்துவ செலவுகள் ஏற்பட்டிருக்கும். உங்களுடைய குழந்தைகளின் வளர்ச்சிக்காக நீங்கள் எடுக்கும் கடன் முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகளில் சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பொதுவாகவே தசமஸ்தானத்துக்கு சுக்கிரனோ சூரியனோ வந்தார்னா அந்த வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ dhanusu ராசியை பொறுத்த வரைக்கும் தசமஸ்தானத்துக்கு சுக்கிரன் வந்து நீச்ச பங்கமாகி இருக்காரு. இதன் காரணமாக பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு அல்லது தன லாபம் ஏற்படுறதுக்கு பெரிய ஒரு நல்ல வாய்ப்பு, அதாவது கவர்மெண்ட் சார்ந்த கான்ட்ராக்ட் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. கலைத்துறை நண்பர்களுக்கு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மீடியா தொழில் பண்ணுறவங்க, இல்லாட்டி கம்ப்யூட்டர் ரிலேட்டட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கம்ப்யூட்டரில் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த இடமாற்றம் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும், சுகத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. தாயாருடைய மனஸ்தாபத்திலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுறதுனால தாயாருக்கும் உங்களுக்கும் மன வேற்றுமைகளை களைவதற்குண்டான முயற்சிகளில் உங்களுடைய நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். குறிப்பாக உங்களுடைய சக பணியாளர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஸோ மொத்தத்தில் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 25 நாளில் உங்களுக்கு தன லாபம் மட்டுமல்லாமல் அனைத்து விதத்திலும் லாபங்கள், செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டு மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய வியாபார விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கேன்னா ஐந்தாம் வீட்டு அதிபதியான செவ்வாயின் பார்வையில் சுக்கிரன் வந்துடுறாரு. இதன் காரணமாக வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படுவது மட்டுமல்லாமல் உங்களுடைய விரயஸ்தானத்துக்கு லாபஸ்தானத்தில் சுக்கிரன் வர்றதுனால நீங்கள் செலவு செய்யறதுனாலையோ இல்லை உங்களுடைய கடல் கடந்த தொடர்பின் மூலமாகவோ லாபங்கள் பெருகி தொழில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குடும்ப தலைவிகளுக்கு இனிமையான வார்த்தைகள் மூலமாக சுகங்களை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். கணவன் மனைவி உறவில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும், முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் dhanusu ராசியில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் அதிகரிக்கிறதுக்கு சுக்கிரன் கெடுபலன்கள் தராம. ஏன்னா ராசிநாதன் குருவுக்கு எதிரி நீச்சபங்க பலனை அடைகின்ற காரணத்தினால கெடுதல் வருமோன்ட்டு ஒரு பயம் இருக்கலாம். ஆனால் பயம் தேவையில்லை, நல்லது தான் நடக்கும். அதுக்கு நீங்கள் இன்னும் அதிகப்படியான நற்பலன்களை அனுபவிக்கிறதுக்கு என்ன பண்ணினா நல்லதுன்னா துர்கா சப்தஸ்லோகியை தினமும் பாராயணம் செய்து வாருங்கள். துர்கையின் அருளின் காரணமாக எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகள் மட்டுமல்லாமல் நண்பர்களாலும் வாழ்க்கை துணையாலும் ஏற்படுகின்ற அவச்சொற்கள் விலகி நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகத்தை அந்த அன்னை ஏற்படுத்தி கொடுப்பாள். இந்த சுக்கிர பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு அநேக விதமான நற்பலன்களும் திருமணம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வையும் தந்து உங்களுடைய வாழ்க்கையில மன நிம்மதி, ஆரோக்கிய நிம்மதி, பண நிம்மதி போன்ற அனைத்து விஷயங்களும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த 25 நாட்கள் அமைய வேண்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையோடு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்குண்டான பலன்களை தெரிந்து கொள்வதற்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் மற்றும் டைரக்ட் எண்கள் மூலமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகத்திற்குண்டான பலன்களை அறிந்து கொண்டு உங்களுடைய எதிர்கால நிகழ்வுகளை தெளிவுபடுத்திக் கொள்வதற்குண்டான உபாயத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இதன் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.